வணக்கம். Election Commission of India, தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம். அது வந்து இந்த தேர்தல் நேரத்தில் நிறைய அடிப்படுதில்லை, அதை பற்றி தான் சில செய்திகள், சில அடிப்படை செய்திகள் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது தான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம். அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதனுடைய நோக்கம் சிறந்த முறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த பாகுபாடும் இல்லாமல் இந்திய நாட்டில் தேர்தல் நடத்த வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது உருவாக்கப்பட்டது. இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்னென்ன தேர்தல்கள் நடத்தும் அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கு நடக்கிற பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸு, பாராளுமன்ற தேர்தல்கள், அப்புறம் ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய அசம்பிளி எலெக்ஷன்ஸ், எம்எல்ஏ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சட்டமன்ற உறுப்பினர், அந்த தேர்தல்களை நடத்துவது. நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, இருந்துச்சு இல்லை, அதுதான் வந்து லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்னு ஒன்று உண்டு, எம்எல்சின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அது இன்னும் சில மாநிலங்களில் இருக்குது. அப்போ எம்எல்ஏக்கள், இப்போ நான் இப்போ பார்த்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் எம்எல்சிக்கான தேர்தல், எம்பிக்கான தேர்தல், இதை தவிர இந்திய ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், இந்த தேர்தல்களை எல்லாம் நடத்துறது வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பு தான். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கூட எலெக்ஷன் கமிஷன் உண்டு. அது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அந்தந்த மாநிலத்தில் இந்த தேர்தல் நல்லா நடக்குதா அப்படின்றத பார்த்துக்குவார். இன்னொன்று பார்க்கலாம் நம்ம, இந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்னு ஒன்று உண்டு இல்லை, எம்சி எலெக்ஷன், அப்புறம் இந்த பஞ்சாயத் போர்டு எலெக்ஷன்லாம் நடக்கும் பாருங்க. அது வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நடத்தாது. அது வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்குன்னு ஒரு எலெக்ஷன் கமிஷன் இருக்கும், அவங்க தான் அதை நடத்துவாங்க. அப்போது இந்திய தேர்தல் ஆணையத்தின் கீழ் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அவங்க தான் M P election, M L A election, M L C election, ஜனாதிபதி எலெக்ஷன், துணை ஜனாதிபதி, இதையெல்லாம் அவங்க செய்வாங்க. இப்போ இது யார் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க எலெக்ஷன் கமிஷனர்னால், முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனர் தான் இருந்தார். நாட்டுக்கே ஒரு எலெக்ஷன் கமிஷனர் தான். அவங்கள அப்பாயிண்ட் பண்ணுறது வந்து ஜனாதிபதிக்கு, குடியரசுத் தலைவருக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு எலெக்ஷன் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணுறது. இப்போ எலெக்ஷன் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணுறது குடியரசுத் தலைவருக்கு எப்படி தெரியும்? அப்போ அந்த மினிஸ்ட்ரி ஆளக்கூடிய அரசு தான் இவங்களை வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள ஜனாதிபதி நியமிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, இது முழுக்க முழுக்க அப்படி இருக்கக்கூடாது, ஒரு செலெக்ஷன் கமிட்டி வைங்க, அந்த செலெக்ஷன் கமிட்டி வந்து சரியான எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கட்டும் அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாலேயே இன்னொன்று என்ன நடந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேயே ஒரு எலெக்ஷன் கமிஷனர் இருக்கிறதுக்கு பதிலாக மூணு எலெக்ஷன் கமிஷனர் இருக்கலாம். ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அவருக்கு கீழே ரெண்டு பேர், அப்போ மூணு பேர் இருக்கலாம் அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கொண்டு வந்தாங்க. இப்போ ஒருத்தர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், மற்றவங்க ரெண்டு பேரும் வெறும் எலெக்ஷன் கமிஷனர்ஸ்ன்னு இருந்தால் கூட முடிவுகள் மெஜாரிட்டி யார் எடுக்கிறாங்களோ அதுதான் செல்லுபடியாகும். இப்போ உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதா இருந்தால், இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இருக்கார், ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்தால் அதை சீஃபாக இருக்கிறவர் ஒத்துக்க தான் வேணும், அதுதான் சட்ட நிலை. இவங்களை அப்பாயிண்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு வந்தப்போ தான் சுப்ரீம் கோர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க, ஒரு செலெக்ஷன் கமிட்டி வைங்க, அதில் பிரைம் மினிஸ்டர், நாட்டினுடைய பிரதம அமைச்சர், அப்புறம் எதிர்கட்சியினுடைய தலைவர், பிரதான எதிர்கட்சின்னு சொல்லுவாங்க பாருங்க, அதிக எண்ணிக்கையுடைய எம்பிக்கள் இருக்கக்கூடிய எதிர்கட்சியினுடைய தலைவர், அப்புறம் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, இந்தியா நாட்டினுடைய தலைமை நீதிபதி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு செலெக்ஷன் கமிட்டியில் அப்பாயிண்ட் பண்ணட்டும், அவங்க வந்து பிரசிடெண்ட்டுக்கு சொல்லட்டும், பிரசிடெண்ட் அப்பாயிண்ட் பண்ணட்டும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு சஜஷன் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அரசாங்கம் ஒரு பில் கொண்டு வந்து இதை மாற்றினாங்க. எப்படி மாற்றினாங்கன்னா, அதாவது இந்த பிரைம் மினிஸ்டர் இருப்பார், அப்புறம் பிரைம் மினிஸ்டர் அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய ஒரு யூனியன் மினிஸ்டர் இருப்பார், அப்புறம் எதிர்கட்சி தலைவர் இருப்பார், இவங்க மூணு பேர் தான் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. சரியாக சொல்கிறதா இருந்தால் ஜுடிஷியல்ல இருந்து இருக்கக்கூடியவங்க யாருமே இப்போ இல்லை, இருக்க வேணான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மத்திய அரசு நீக்கிட்டாங்க. அப்போ இப்போ செலெக்ஷன் கமிட்டியில் யார் யார் இருக்கான்னா, prime minister, prime minister appoint பண்ணக்கூடிய ஒரு மினிஸ்டர், அப்புறம் எதிர்கட்சி தலைவர், இவங்க தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. எலெக்ஷன் கமிஷனுடைய அதிகாரம் வந்து அதிகம். அதுவும் இன்னைக்கு தேதி அவங்க என்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து தேர்தல் முடிவுகள் முழுக்க வந்து அந்த அரசாங்கம் அமைக்கிறாங்க பாருங்க, அது வரையில் அந்த எலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது நடக்கும். அந்த பீரியடுக்குள்ள எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடுகளை நீதிமன்றம் கூட தலையிடாது, தலையிட மாட்டேன்னு சொல்லிடுவாங்க.
ஏன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு அவ்வளவு அதிகாரம் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் ஒரு எலெக்ஷனுக்கு, எம்பி எலெக்ஷனுக்கு கேண்டிடேட்டாக நாமினேட் பண்ணார், இது அப்ளிகேஷன் கொடுத்தார், நாமினேஷன் ஃபைல் தாக்கல் பண்ணார். ஆனால் அதில் பிழை இருக்குது, உங்களை நாமினேட் பண்ணதை நாங்கள் ஒத்துக்க முடியாது, உங்கள் நாமினேஷனை ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் ரிஜெக்ட் பண்ணிருச்சு. அவர் அதை எதிர்த்து சுப்ரீம் இது ஹைகோர்ட்டுக்கு போனார், சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சு, கான்ஸ்டிடியூஷன் படி எலெக்ஷன் ப்ராசஸ் தொடங்கிட்டா அதில் நீதிமன்றம் தலையிட முடியாது. அதாவது தொடங்கின டேட் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் முடிகிற வரையில் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நிறைய அதை பற்றி பேச்சு வரும். கோட் ஆஃப் கான்டாக்ட்னா அந்த சமயத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் தான் முடிவு பண்ணும். மாவட்ட அளவில் மாவட்ட கலெக்டர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ். இவங்கெல்லாம் முடிவு பண்ணணும். அதை வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் கூட இருக்கக்கூடிய ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர்ஸ் தான் முடிவு பண்ணுவாங்க. இதில் யாருமே தலையிட முடியாது. எந்த அளவுக்கு முடியாதுன்னா, உயர்நீதிமன்றம் மறுத்துருச்சு, என்னுடைய மனுவை ஏற்றுக்க சொல்லுங்கன்னு ஒன்று. அவர் அதை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார். சுப்ரீம் கோர்ட்டு தெளிவாக சொல்லிடுச்சு, இன்டர்மீடியரி டைம் இருக்குது பாருங்கள், தேர்தல் அனௌன்ஸ் பண்ண தேதியிலிருந்து முடிகிற தேதி வரையில் எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடுகளில் நீதிமன்றம் தலையிட முடியாது. எப்பவுமே முடியாதான்னு அப்படி கிடையாது. இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய வழக்குகள் தாக்கலாகும், அது வேற. ஆனால் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் தேர்தல் நடக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த எலெக்ஷன் கமிஷன். முதல்ல ஒருவர் இருந்த இடத்துல மூன்றாச்சு, அப்புறம் செலெக்ஷன் கமிட்டி வந்தது. அதில் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருக்கலாம்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னதை மத்திய அரசு ஒத்துக்காம பிரதம அமைச்சர், ஒரு யூனியன் கேபினெட் மினிஸ்டர், ஒரு எதிர்கட்சி தலைவர்கள்லாம் சேர்ந்து நியமித்தா போதும்னு கொண்டு வந்துட்டாங்க. இவங்க நாமினேட் பண்ணுற அந்த மூணு கமிஷனர்ஸ், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், மற்ற ரெண்டு பேர், அவங்க தான் தேர்தலை நேர்மையான முறையிலே நடத்துகிறார்கள். இதில் என்ன நமக்கு பெரிய மகிழ்ச்சின்னா, இந்தியா உலக அரங்கிலே பெரிய ஜனநாயக நாடு. அதை மிகச் சிறப்பான முறையிலே தேர்தல் நடத்துவதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா எப்போதுமே முயற்சித்து கொண்டிருக்கிறது. இதை போன்ற வேறு ஒரு தகவலோடு இன்னொரு பதிவிலே நாம் சந்திக்கலாம். வணக்கம்.